ஒரு ரூபாய்க்கு கடவுள். ஒரு குட்டி கதைங்க இது. ஒரு சின்ன கதை, ரொம்ப ரொம்ப சின்ன கதை தான். ஒரு சின்ன பையன், அவன் ஒவ்வொரு கடையாக போய் ஒரு ரூபாய்க்கு கடவுளை வாங்கி கடவுள் வேணும் அப்படின்னு கேட்குறான். ஒவ்வொரு சின்ன கடையில் இருந்து பெரிய கடை வரலாம் அவன் ஒவ்வொரு கடைக்காக போய் போய் கேட்குறான். ஒரு ரூபாய்க்கு ஒரு கடவுள் வேணும், ஒரு ரூபாய்க்கு கடவுள் கிடைப்பாரா, ஒரு ரூபாய்க்கு கடவுள் கிடைப்பார். அவன்கிட்ட ஒரு ரூபாவை காமிச்சு காமிச்சு கேட்குறான். எல்லாரும் அவனை திட்டி திட்டி அனுப்புகிறாங்க. அப்போது ஒரு பெரிய கடையில் போய் இந்த ஒரு ரூபா தரேன், எனக்கு கடவுள் தருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவன் தூக்கி வெளியில் வீசி எறிகிறான். ஒரு கார் முன்னாண்ட போய் விழுறான். அப்போ அந்த காருக்குள்ளே ஒரு பெரிய கோடீஸ்வரர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் இறங்குறாரு. இறங்கி என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. சார், எனக்கு ஒரு ரூபாய்க்கு கடவுள் வேணும் அப்படின்னு. ஒரு ரூபாய்க்கு கடவுளா, என்ன செய்ய போகிற அந்த ஒரு ரூபா கடவுளை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறேன். நான் எங்கள் அம்மா எனக்கு தான், எனக்கு எல்லாமே என் அம்மா தான் எனக்கு. ஆனால் அந்த அம்மா இப்போ அவங்க இறக்குற தருவாயில் இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க இறைவன் தான் காப்பாற்றணும்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இந்த கடவுள் எங்கே இருக்கிறாரு, இந்த ஒரு ரூபாய்க்கு வாங்க முடியுமா எங்கள் இறைவனை காப்பாற்றுறதுக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு கடையாக நான் ஏறி இறங்கினேன், எல்லாரும் என்னை அடிக்கிறாங்க சார் அப்படின்ட்டு அவர் காதில் சொன்னான். அவர் ஒரு லெட்டர் எழுதி இதை இந்த எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாருன்னு சொன்ன உடனே அது ஒரு லெட்டர் எழுதி அது அவங்ககிட்ட கொடுத்து இந்த டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்கிறாரு. இவன் அந்த பையன் போய் அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். டாக்டர், இது சும்மா கதை இல்லைங்க, இது நிஜமாலுமே நடந்தது. டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். டாக்டர் என்ன பண்ணுறாரு, படித்து பார்த்துட்டு அப்படியே அதிர்ந்து போயிடுறாரு. உடனே அந்த அம்மா ஒரு பாயில் தரையில் படுத்துட்டு இருந்த அம்மா இப்போ பெரிய கட்டலில் படுத்து இப்போ உயர்தர மருத்துவம் பண்ணி அவங்கள பழைக்க வச்சுட்டார். கடவுள் எங்கே எங்கே நம்ம தேடிக்கிட்டே இருக்க இருக்க எங்கேயோ ஒரு இடத்துல கடவுள் இருப்பார், இருக்கணும், இருந்தார், இருப்பார் என்பது நாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு கடவுள் உதவி செய்ய தான் செய்வார்.